மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். முந்தைய வகுப்புகளில் செய்யுளின் உறுப்புகளை குறித்து அறிந்து கொண்டீர்கள். அதோடல்லாமல் நான் சொன்னவாறு குறட்பாக்களை அலகிட்டு பார்க்கும் பயிற்சியும் மேற்கொண்டிருப்பீர்கள். இன்றைய வகுப்பில் வெண்பாக்களை குறித்து பார்ப்போம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் வெண்பா என்னும் இலக்கிய வகை மிக பெரும் செல்வாக்கு பெற்று திகழ்ந்து வருகிறது. சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் பலவும் வெண்பா யாப்பில் எழுதப்பட்டவையே. அவை மட்டுமின்றி முத்தொள்ளாயிரம், நீதி வெண்பா போன்ற சிறந்த நூல்கள் வெண்பா யாப்பில் எழுதப்பட்டவையே. வெண்பா யாப்பு தனிப்பாடல்களை இயற்றுவதற்கு மட்டுமில்லாமல் நளவெண்பா, மணிமேகலை வெண்பா என முற்கால பிற்கால புலவர்களால் ஒரு காவியத்தையே எழுதுவதற்கும் வெண்பா யாப்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிற்கால நீதி இலக்கியங்களான மூதுரை, நல்வழி, நன்னெறி போன்றவையும் வெண்பா யாப்பில் எழுதப்பட்டவையே. அந்த நூல்கள் இன்றும் மக்களால் போற்றப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு உரைநடை இலக்கியம் செல்வாக்கு பெற்று திகழ்ந்தாலும் இன்றும் பல தனித்தமிழ் இயக்க இதழ்கள் பல வெண்பா இயற்ற ஊக்கமளித்தும் வாய்ப்பளித்தும் வருகின்றன. படைப்பாற்றல் உள்ளவர்கள் யாப்பிலக்கண பயிற்சி பெற்றால் அவர்களும் மரபு பாக்களை எழுதலாம் என்பதில் ஐயமில்லை. அத்தகைய பயிற்சியை இத்தகைய யாப்பிலக்கண கல்வி வழங்கும் என நம்புகிறேன். ஆர்வமும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் வெண்பா இயற்றுவது எளிது. ஏற்கனவே எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என செய்யுளின் உறுப்புகளை குறித்து நன்கு அறிந்து கொண்ட நீங்கள், பா இயற்றுவதற்கான அடிப்படை இலக்கணத்தை கற்றுக்கொண்ட நீங்கள் அதை பயன்படுத்தி இனி பாக்களை இயற்றலாம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் நாம் வெண்பாவின் இலக்கணம் பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். நான்கு வகைப்பட்ட பாக்களுள் தலைமை பண்பு உடையதாக சிறப்பு பெற்று விளங்குவது வெண்பாவாகும். வேற்று நிறம் கலக்காமல் தூய்மை பெற்ற வெள்ளை நிறம் எல்லா நிறத்திலும் சிறப்புடையதாக போற்றப்படுவதைப் போல வேற்றுத்தலையும் அடியும் விரவாமல் அமைந்து மேம்பட்டு விளங்குவதால் வெண்பா என்ற பெயரை பெற்றது. இதற்கு வெள்ளைப்பா, அந்தணர்பா என்ற வேறு பெயர்களும் உண்டு. வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தை பற்றி பார்க்கும்போது வெண்பா செப்பலோசை பெற்று வரும். ஈற்றடி முச்சீராய் ஏனை அடி நாற்சீராய் அமையும். தேமா முதலான இயற்சீர் நான்கையும் தேமாங்காய் முதலான வெண்சீர் நான்கையும் சீராகப் பெறும். வெண்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை என்னும் இரண்டு தலைகளை மட்டுமே பொருந்தி வரும். பிற தலைகளை ஏற்பதில்லை. நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகள் பெற்ற சீர்கள் நான்கனுள் ஒன்றை கொண்டே முடிவுறும். இதுவே வெண்பாவிற்குரிய பொது இலக்கணமாகும். இத்தகைய வெண்பாவானது குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என ஐந்தாக வகைப்படுத்தப்படுகிறது. இவற்றுள் குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா என்பன அடியால் பெயர் பெற்றன. அதாவது குறள் வெண்பா ஓரடி முக்கால் என்கிற அடிப்படையிலும், சிந்தியல் வெண்பா ஈரடி முக்கால் என்ற அடியளவிலும் இயற்றப்படுகின்ற பாக்களாகும். அடுத்ததாக வருகின்ற நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா என்கிற இரண்டும் ஓசையால் பெற்ற பெயர்கள். அதாவது நேரிசை வெண்பா மூவடி முக்கால், இன்னிசை வெண்பா மூவடி முக்கால் என்கிற அடியளவை பெற்று வருகின்ற தன்மையினை நாம் காண முடிகிறது. பஃறொடை வெண்பா தொடையால் பெற்ற பெயராகும். இவ்வாறு ஐந்து வகையாக வெண்பாவானது பகுத்து பார்க்கப்படுகிறது. முதலில் குறள் வெண்பாவை பற்றி பார்ப்போம். மிக குறைந்த அடியளவாகிய இரண்டு அடிகளை கொண்டு அமைக்கப்படுவதால் இது குறள் வெண்பா என்ற பெயரை பெற்றது. வெண்பாவின் பொது இலக்கணம் பொருந்த முதலடி நான்கு சீரையும் இரண்டாம் அடி மூன்று சீரையும் பெற்று இது பாடப்படும். இது எதுகை தொடை பெற்றோ பெறாமலோ அமையும். திருக்குறள் என்னும் நீதி இலக்கியம் இத்தகைய குறள் வெண்பா யாப்பில் இயற்றப்பட்டதே என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சிந்தியல் வெண்பாவின் இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். சிந்தியல் வெண்பாவில் மூன்றடி இருக்க வேண்டும். முதல் அடியிலும் இரண்டாம் அடியிலும் நான்கு நான்கு சீர்கள் இருக்க வேண்டும். மூன்றாம் அடியில் மூன்று சீர்கள் இருக்க வேண்டும். மூன்றாம் அடியின் ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்பவற்றுள் ஒன்றை கொண்டு முடிய வேண்டும். மோனை எதுகை இருக்க வேண்டும். மோனை முதற் சீரிலும் மூன்றாம் சீரிலும் இருப்பது நல்லது. வெண்டலை பிழறக்கூடாது. குறள் வெண்பாவை பார்க்கினும் ஓரடி மிக்கு வருவது சிந்தியல் வெண்பா எனப்படும். குறள் வெண்பா இரண்டடிகளை பெற்று வருவது, சிந்தியல் வெண்பா மூன்றடிகளை பெற்று வருவது. குறள் வெண்பாவை காட்டிலும் சிறிது நெடிதாய் வரும் இயல்புடைமையால் இது சிந்தியல் வெண்பா என பெயர் பெற்றது. இது முதலடி இரண்டாம் அடி இரண்டும் நான்கு நான்கு சீர்களை பெற்றும் மூன்றாம் அடி மூன்று சீர்களை பெற்றும் வெண்பாவிற்குரிய பொது இலக்கணம் பிழையாது வரும். இது நேரிசை சிந்தியல் வெண்பா என்றும் இன்னிசை சிந்தியல் வெண்பா என்றும் இரு வகைப்படும். இதில் மூன்றடிகளுக்கும் ஒரே வகையான எதுகைகள் இருப்பதும் உண்டு. அவ்வாறு இல்லாமல் மூவகையான எதுகைகள் இருப்பதும் உண்டு. தனிச்சொல் பெற்று வராத சிந்தியல் வெண்பாவை இன்னிசை சிந்தியல் வெண்பா என்றும் தனிச்சொல் பெற்று வருவதை நேரிசை சிந்தியல் வெண்பா என்றும் குறிப்பிடுவர். இதனை நேரிசை இன்னிசை போல நடந்து அடிமூன்றின் வந்தால் நேரிசை இன்னிசைச் சிந்தியலாகும். நிகரில் வெள்ளைக்கு ஓரசைச் சீரும் ஒலிசேர் பிறப்பும் ஒண்காசும் இற்ற சீருடைச் சிந்தடியே முடிவாம் என்று தேறுகவே என்ற இருபத்தி ஐந்தாவது காரிகை குறிப்பிடுகின்றது.
இந்நேரிசை சிந்தியல் வெண்பா அமையும் முறைக்கு நற்கொற்ற வாயில் நறுங்குவளை தார்கொண்டு சுற்றும் வண்டு ஆர்ப்ப புடைத்தாலே பொன்தேரான் பாலைநல் வாயில் மகள் என்ற பாடலை உதாரணமாக காட்டலாம். இப்பாடலுக்கு பொன்னாலாகிய தேரினை உடைய வேந்தனின் மகள் வெற்றியை தருகின்ற வாயிலில் நின்றாள். அவள் தன்னை சுற்றி ஒலி எழுப்பும் வண்டினத்தை நறுமணம் கமழும் குவளை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை கொண்டு ஓட்டினாள். இப்பாடல் இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று இரு விகற்பத்தால் வந்த நேரிசை செந்தியல் வெண்பாவாக அமைகிறது. அடுத்ததாக தனிச்சொல் இன்றி ஒரு விகற்பத்தான் வந்த இன்னிசை சிந்தியல் வெண்பாவிற்கு நறுநீல நெய்தலும் கொட்டியும் தீண்டி பிறநாட்டுப் பெண்டிர் முடிநாறும் பாரி பரநாட்டுப் பெண்டிரடி என்ற பாடலை உதாரணமாக கூறலாம். இப்பாடலின் பொருள், மனம் வீசும் நீல நிறமுடைய நெய்தல் பூவையும் குலக்கொட்டி பூவையும் பாரியின் பரம்பு நாட்டு பெண்களின் கால்களில் இட்டு பிற நாட்டு பெண்கள் தலையால் வணங்குவார்கள். அதனால் அப்பெண்களின் கூந்தலானது மனம் கமழும் என்பதாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது நேரிசை வெண்பா. வெண்பாக்களுக்குள்ளே தக்க ஓசையும் தக்க சொற்களும் பெற்று வருதல் பற்றி இது நேரிசை வெண்பா எனப்பட்டது. நேரிசை வெண்பாவில் நான்கு அடிகள் வரும். முதல் மூன்று அடிகளும் நான்கு நான்கு சீர்கள் பெற்று வர வேண்டும். ஈற்றடி சிந்தடியாக இருக்க வேண்டும், அதாவது மூன்று சீராக இருக்க வேண்டும். இரண்டு அடிகளுக்கு ஒரு வகை எதுகையும் மற்ற இரண்டடிகளுக்கு வேறொரு வகை எதுகையும் வரும். நான்கு அடிகளுக்கும் ஒரே வகையான எதுகையும் வரலாம். இரண்டாவது அடியில் நான்காவது சீர் தனிச்சீராய் இருக்கும். இத்தனிச்சீர் முதல் இரண்டடிக்கும் வரும் எதுகையில் அமைய வேண்டும். இந்த எதுகையும் சேர்ந்தால் ஐந்து எதுகைகள் வர வேண்டும். செப்பலோசை சிதைவுறாமல் இருக்க வேண்டும். பொதுவாக வெண்பாவிற்குரிய தலை அமைய வேண்டும். மற்ற வெண்பாக்களைப் போலவே இறுதிச்சீர் முடிய வேண்டும். அதாவது நாள், மலர், காசு, பிறப்பு என்ற வாய்ப்பாடுகளுள் ஒன்றை பெற்று முடிய வேண்டும். இவை அனைத்தையும் சேர்த்து கூறினால் நான்கடிகளை கொண்டு நடுவே தனிச்சொல் பெற்று எதுகை இரு விகற்பமாயினும் ஒரு விகற்பமாயினும் உற்று வெண்பாவிற்குரிய தலை சிதையாது செப்பலோசையுடன் வருவது நேரிசை வெண்பா என குறிப்பிடப்படும். ஒரு விகற்ப நேரிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாக நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை.
என்ற நேரிசை வெண்பாவினை குறிப்பிடலாம். இதில் நான்கு அடிகளிலும் ஒரே எதுகையை பெற்று வந்திருப்பது கவனிக்கத்தக்கது. அதை போலவே இரண்டு அடிகள் ஓர் எதுகையும் மற்ற இரு அடிகள் வேறொரு எதுகையும் பெற்று வந்து இரு விகற்ப நேரிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாக சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இந்த நேரிசை வெண்பாவில் சாதி நீதி என ஓர் எதுகை பெற்றும் இட்டார் பட்டாங்கில் என்ற அடிப்படையில் மற்றொரு எதுகையை பெற்றும் இரண்டு விகற்பமாக அமைந்திருப்பது கவனிக்கத்தக்கது. இவ்வாறு ஒரு விகற்பமாகவோ இரு விகற்பமாகவோ இல்லாமல் பல விகற்பமாகவும் அமைகின்ற வெண்பாக்களும் உண்டு. ஆசிடை நேரிசை வெண்பா. இரண்டு குறள் வெண்பாக்களை கொண்டு தனிச்சொல்லால் அடியை நிரப்பி அமைக்கப்படுவது நேரிசை வெண்பா. அவ்வாறு அமைக்கும் போது முதற் குறட்பாவின் ஈற்றுச் சீரும் தனிச்சொல்லும் தம்முள் தலை பொருத்தமின்றி வெண்பாவிற்குரிய செப்பலோசை மாறுபட்டு ஒலிக்கும். அதனை போக்குவதற்கு முதல் குறட்பாவின் இறுதிச் சீரோடு ஒன்றோ இரண்டோ அசை கூட்டப்பெறும். இது ஒற்றுமைப்படாத உலோகங்களின் மூட்டு வாய்களின் இடையே வைத்து இணைக்கும் ஆசுக்கு ஒப்பாக காட்டப்படும். ஆதலால் இத்தன்மை கொண்டமையும் வெண்பாக்கள் கூட்டப்பெறும் அசைகளுக்கு ஏற்ப ஓராசிடை நேரிசை வெண்பா என்றும் ஈராசிடை நேரிசை வெண்பா எனவும் பெயர் பெறும். இவ்வகை வெண்பாக்களின் நான்கடியும் ஓர் எதுகை பெற்றும் வரும், முன்னிரு அடிகள் ஓர் எதுகை பெற்றும் பின்னிரு அடிகள் மற்றோர் எதுகை பெற்றும் அமையும். இதற்கு உதாரணமாக வஞ்சியேன் என்றவன் தன் ஊர் உரைத்தான் யானும் அவன் வஞ்சியான் என்பதனால் வாய் நேர்ந்தேன். வஞ்சியான் வஞ்சியேன் வஞ்சியேன் என்றுரைத்தும் வஞ்சித்தான் வஞ்சியாய் வஞ்சியார்கோ. இப்பாடலின் பொருள், வஞ்சி கொடி போன்றவளே, வஞ்சி என்னும் இடத்தைச் சார்ந்தவன் என்று தன் ஊர் பெயரினை கூறினான். அதனால் அவன் எனக்கு வஞ்சனை செய்ய மாட்டான் என நம்பி நானும் அவனுக்கு உடன்பட்டேன். வஞ்சிக்க மாட்டேன் வஞ்சிக்க மாட்டேன் என்று உறுதி கூறிய வஞ்சி மன்னன் என்னை வஞ்சித்துச் சென்றான். இது முதல் குறட்பாவின் இறுதிக்கண் ஈரசையால் ஆசிட்டு ஒரு விகற்பத்தான் வந்த ஆசிடை நேரிசை வெண்பாவாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது இன்னிசை வெண்பா. இனிய ஓசையும் இனிய சொற்களும் பெற்று வருதல் பற்றி இன்னிசை வெண்பா எனப்பட்டது. நேரிசை வெண்பாவைப் போல இவ்வெண்பாவில் தனிச்சொல் பெற்று வருவதில்லை. இன்னிசை வெண்பா நான்கு அடிகள் பெற்று வர வேண்டும். முதல் மூன்று அடிகளிலும் நான்கு நான்கு சீர்கள் வர வேண்டும். நான்காவது அடியில் மூன்று சீர்கள் இருக்க வேண்டும். ஒரே வகையான எதுகை பெற்று வருதல் சிறப்பு. அடிதோறும் முதற் சீரிலும் மூன்றாம் சீரிலும் மோனை பெற்று வருதல் நன்று. வெண்பாவிற்குரிய தலை பெற்று வர வேண்டும். ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்பனவற்றுள் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டுச் சீரை கொண்டு முடிய வேண்டும். செப்பலோசையில் வர வேண்டும். இத்தகைய இன்னிசை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாக வைகளும் வைகள் வரக்கண்டும் அஃதுணரார் வைகளும் வைகளை வைகும் என்று இன்புறுவார் வைகளும் வைகள்தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகளை வைத்துணராதார் என்ற நாலடியார் பாடலை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது பஃறொடை வெண்பா. வெண்பாவிற்குரிய பொது இலக்கணத்தை பெற்று நான்கடிகளின் மிக்க அடிகளை கொண்டு அமைவது பஃறொடை வெண்பாவாகும். ஐந்து அடியை சிற்றெல்லையாக கொண்டு பல அடிகளால் பாடப்பெறுவதே பஃறொடை வெண்பாவாகும். ஆயினும் ஏழு அடியை பெற்று வருவது சிறப்புடையதாகும். அதற்கு மேம்பட்ட அடிகளை கொண்டு வருவன தொடர்நிலை பஃறொடை வெண்பா என கூறப்படும். பஃறொடை வெண்பாக்கள் ஓரெதுகை பெற்றும் பல எதுகையை பெற்றும் வரும். பஃறொடை வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாக ஆசாரக்கோவையில் வரும் நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவாற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து என்ற பாடலை உதாரணமாக குறிப்பிடலாம். அடுத்து வெண்பாவின் இனங்களை குறித்து காணலாம். வெண்பா முதலாக கூறப்படும் பாக்கள் நான்கு. அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என கூறப்படும் நான்கு பாக்களும் அவற்றிற்குரிய இலக்கணத்திலிருந்து வேறுபடும் பாடல்கள் ஒருவாறு தத்தம் பாக்களை அளவால் ஒத்து காணப்படும். இவ்வாறு அமைபவற்றை பா இனம் என்று குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் வெண்பாவின் இனங்களாக குறள் வெண்பா, வெண்பா என இரண்டு வகையாக பகுத்து அவற்றுக்குரிய இலக்கணம் எடுத்துரைக்கப்படுகிறது. இவற்றுள் வெண்பா குறள் வெண்பா எனவும் வெண்பா எனவும் இரண்டாக வகைப்படுத்தி பார்க்கப்படுகிறது. இவற்றுள் குறள் வெண்பா குறள் வெண் செந்துறை, குறட்தாழிசை என்னும் இரண்டு இனங்களை பெற்று திகழ்கிறது. வெண்பா வெளிவிருத்தம், வெண்தாழிசை, வெண்துறை என மூன்று இனங்களை பெற்று திகழ்கிறது. குறள் வெண்பாவின் இனங்களை பற்றி இப்போது விரிவாக பார்ப்போம்.
குறள் வெண் செந்துறை இரண்டு அடிகளை உடையதாய் தம்முள் அளவொத்து வருதல், உயர்ந்த பொருளை பேசுவதாய், தடையில்லாத நீரோட்டம் போன்ற சிறந்த ஓசை உடையதாய் அமைதல் ஆகிய விதிகளை கொண்டது குறள் வெண் செந்துறையாகும். இதற்கு வெள்ளைச் செந்துறை என்னும் வேறு பெயரும் உண்டு. இப்பாவினத்திற்கு ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்ற செய்யுளையும், கொன்றை வேய்ந்த செல்வன் அடியினை என்றும் ஏத்தித் தொழுவோம் யாமே என்ற செய்யுளையும் உதாரணமாக கூறலாம். அடுத்து குறள் வெண்பாவின் இனங்களுள் மற்றொன்று குறள் தாழிசை. அளவடியினும் மிக்க பல சீர்களை பெற்று இரண்டடிகளுள் ஈற்றடி சீர்குறைந்து வருவது தாழிசை குறள் அல்லது குறட்தாழிசை எனப்படும். இது செந்துறைச் சிதைவு, சந்தம் சிதைந்த குறள் என்பனவாகவும் அமையும். இரண்டடியாய் அளவொத்து விழுமிய பொருளும் ஒழுகிய ஓசையும் இன்றி மாறுபட வருவது குறள் தாழிசையாகும். குறள் வெண்பா போல் அமைந்து வேற்றுத்தலை வந்து செப்பலோசை சிறிது சிதைவதும் சந்தம் சிதைந்த குறள் தாழிசையாகும்.
இவ்வாறு அமைந்த குறட்தாழிசைக்கு எடுத்துக்காட்டாக நீல மாகடல் நீடு வார்திரை நின்ற நின்றபோல் பொங்கிப் பொன்றுமால் காலம் பல காலம் சென்றும் பின் செல்வர் யாக்கை கழிதலுமே. இப்பாடலின் பொருள், நீல நிறம் பொருந்திய பெரிய கடலில் அலைகள் உயர்ந்து பொங்கி எழும். அவை பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மறையும். அதைப்போல காலம் செல்லச் செல்ல நிலை பெற்ற செல்வருடைய உடலும் அழியும் என்ற செய்யுளை குறிப்பிடலாம். இதனை அந்தமில் பாதம் அளவு இரண்டு ஒத்து முடியின் வெள்ளைச் செந்துறையாகும் திருவே அதன் பெயர் சீர்பலவாய் அந்தம் குறைநவும் செந்துறைப் பாட்டின் இழிவும் அங்கேழ் சந்தம் சிதைந்த குறளும் குறளினத் தாழிசையே என்ற இருபத்தி ஆறாவது காரிகை குறிப்பிடுகின்றது.
வெண்பாவின் இனங்களை குறித்து பார்க்கும்போது வெளிவிருத்தம், வெண்தாழிசை, வெண்துறை என்ற மூன்றும் அமைகின்றன. வெளிவிருத்தம் மூன்று அடிகளையோ நான்கு அடிகளையோ பெற்று வருதல், அடிதோறும் ஒரே சொல்லே ஐந்தாவது சீராகிய தனிச்சொல்லாய் வருதல் என்னும் இலக்கணத்தால் அமைவதே வெளிவிருத்தமாகும். நான்கு சீரின் விரிந்து ஐந்து சீர்களை பெற்று வருவதால் விருத்தம் என்பது இங்கு காரணப் பெயராக அமைகிறது.
இவ்வெளி விருத்தத்திற்கு உதாரணமாக கொண்டல் முழங்கினவால் கோபம் பரந்தனவால் என் செய்கோ யான், வண்டு வரிபாட வார்தலவம் பூத்தனவால் என் செய்கோ யான், என் திசையும் தோகை இருந்து அகவி ஏங்கினவால் என் செய்கோ யான் என்ற பாடலை கூறலாம். இப்பாடலின் பொருள், கீழ்காற்றால் எழுந்த மேகம் பெருமுழக்கம் செய்தது. இந்திரகோப பூச்சிகள் மிகுந்து காணப்படுகின்றன. நான் என்ன செய்வேன்? வண்டுகள் இசைப்பாடலை பாட செம்முல்லை மலர்கள் மிகுதியாக பூத்தன. நான் என்ன செய்வேன்? எட்டு திசையிலும் மயில்கள் இருந்து அகவி ஏங்கின. நான் என்ன செய்வேன் என கார்காலத்தை கண்டு தனித்திருந்த தலைவி வருந்தி கூறியதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. இது மூன்றடியான் என் செய்கோயான் என்னும் தனிச்சொல் பெற்று வந்த வெளிவிருத்தமாகும். இதைப் போலவே ஆ ஆ என்றே அஞ்சினர் ஆழ்ந்தார் ஒரு சாரார், கூ கூ என்றே கூவிலி கொண்டார் ஒரு சாரார், மாமா என்றே மாய்ந்தனர் நீத்தார் ஒரு சாரார், ஏகீர் நாய்கீர் என் செய்தும் என்றார் ஒரு சாரார் என்ற பாடலையும் வெளிவிருத்தத்திற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். இப்பாடலின் பொருள், ஐயோ ஐயோ என்று அஞ்சியவராய் கடலில் மூழ்கினர் ஒரு பக்கத்தவர்கள். என்னை காப்பாற்றுங்கள் என்று கூவி அழைத்தனர் மற்றொரு பக்கத்தினர். கடல் பெரிது என்று கூறி நீந்தாமல் இருந்தனர் ஒரு பக்கத்தினர். கடந்து செல்லுகின்ற வணிகரே, நாங்கள் என்ன செய்வோம் என்றார் வேறொரு பக்கத்தினர். இவ்வாறு இது நான்கடியாய் ஒரு சாரார் என்னும் தனிச்சொல் பெற்று வந்த வெளிவிருத்தமாக அமைகிறது. அதேபோல வெண்தாழிசை என்கிற வெண்பாவின் இனத்தை பற்றி பார்க்கும்போது மூன்று அடிகளை பெற்று இறுதியடி மூன்று சீர்களை கொண்ட சிந்தடியால் முடிவது வெண்தாழிசை எனப்படும். இதற்கு வெள்ளொத்தாழிசை என்னும் வேறு பெயரும் உண்டு. மூன்று அடிகளை பெற்று வரும் இப்பாவினத்தின் அடிகள் வேற்றுத்தலை விரவி சிந்தியல் வெண்பாவிலிருந்து மாறுபட்டு வரும். சிந்தியல் வெண்பா ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்த வெண்தாழிசையாகும். வெண்டலைகளை மட்டும் பெற்று வருவது சிந்தியல், பிற தலைகளையும் கொண்டமைவது வெண்தாழிசை. இதுவே இரண்டுக்கும் உள்ள வேறுபாடாகும்.
வெண்தாழிசைக்கு உதாரணமாக நண்பிதென்று தீய சொல்லார் முன்பு நின்று முனிவ செய்யார் அன்பு வேண்டுபவர் என்ற பாடலை குறிப்பிடலாம். இதன் பொருள், பிறரிடமிருந்து அன்பை எதிர்பார்ப்போர் நண்பர் என்று எண்ணி தீயவற்றை சொல்ல மாட்டார், நேர் நின்று சினம் கொள்ளும்படியான செயல்களை செய்ய மாட்டார். இது மூன்றடி ஆசிரிய தலையான் வந்த வெண்டாழிசையாகும். இதை போலவே வெள்ளொத்தாழிசைக்கு உதாரணமாக அன்னாய் அறங்குள் நலங்கிளர் சேட்சென்னி ஒன்னார் உடைபுறம் போல நலம் கவர்ந்து துன்னான் துறந்து விடல். ஏடி அறங்குள் நலங்கிளர் சேட்சென்னி கூடார் உடைபுறம் போல நலம் கவர்ந்து நீடான் துறந்து விடல். பாவாய் அறங்குள் நலங்கிளர் சேட்சென்னி மேவார் உடைபுறம் போல நலம் கவர்ந்து காவான் துறந்து விடல்.
இப்பாடலின் பொருள், தோழியே, நற்புகழினை உடையவன் சோழன். அவன் பகைவருடைய நாட்டின் வளத்தை கவர்வது போல என் அழகு நலத்தை நுகர்ந்து என்னை விட்டு பிரிந்தான். இது அறமாகுமோ? தோழியே, நற்புகழினை உடையவன் சோழன். தன்னோடு கூடாதவரின் நாட்டு வளத்தை கவர்வது போல என் அழகு நலத்தை நுகர்ந்து நீண்ட காலமாக பிரிந்துள்ளான். இது முறையாகுமோ? பாவை போன்றவளே, நற்புகழினை உடையவன் சோழன். தன்னோடு பொருந்தாதவரின் நாட்டு வளத்தை கவர்வதைப் போல என் நலத்தையும் கவர்ந்தான். என்னை பாதுகாவாமல் விட்டான். இது முறையாகுமோ? இவை சிந்தியல் வெண்பா ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்தமையான் வெள்ளொத்தாழிசை ஆயிற்று. அடுத்ததாக வெண்பாவின் இனங்களுள் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவது வெண்துறை. மூன்றடிகளை சிற்றெல்லையாகவும் ஏழடிகளை பேரெல்லையாகவும் கொண்டு ஈற்றடிகளில் சில சீர்கள் குறைந்து வருவது வெண்டுறையாகும். இவ்வகை பாவினத்தில் எல்லா அடிகளும் ஓசை ஒத்துவரின் ஓரொலி வெண்டுறை என்று பெயர் பெறும். அடிகள் மாறுபட்ட ஓசையுடன் நடக்குமாயின் வேற்றொலி வெண்டுறை என கூறப்படும்.
இதற்கு உதாரணமாக தாளாளர் அல்லாதார் தாம்பலர் ஆயக்கால் என்னாம் என்னாம் ஆலியைக் கண்டஞ்சி யானை தன் கோடு இரண்டும் பீலிபோல் சாய்த்து விழும் பிளிற்றி யாங்கே என்ற பாடலை குறிப்பிடலாம். இதன் பொருள், முயற்சி இல்லாதவர் தாம் பலராகச் சேர்ந்து நின்றும் அதனால் எப்பயனும் இல்லை. உருவத்தில் பெரியதாய் விளங்குவது யானை. ஆயினும் முயற்சியின்மையால் அதைவிட சிறிய உருவம் கொண்ட விலங்காகிய சிங்கத்தைக் கண்டு அஞ்சும். அதனால் தன் தந்தங்களை மயிலிறகு போல் கீழே படும்படியாக விழுந்து பிளிரும். இது மூன்றடியாய் ஈற்றடி இரண்டும் இரண்டு சீர் குறைந்து வந்த ஓரொலி வெண்டுறையாகும்.
இதற்கு மற்றொரு உதாரணத்தையும் பார்க்கலாம். குழலிசைய வண்டினங்கள் கோழிலைய செங்காந்தள் குலைமேல் பாய அழல் எரியின் மூழ்கினவால் அந்தோ அலிய என்று அயல்வாழ் மந்தி கலுழ்வனபோல் நெஞ்செயர்ந்து கல்லருவி தூவும் நிழல்வரை நன்னாடன் நீப்பானோ அல்லன். இப்பாடலின் பொருள், குழலினைப் போலும் இனிய இசையை தோற்றுவிப்பன வண்டினங்கள். அவை வழுவழுப்பான இலைகளை உடைய காந்தல் பூங்கொத்துக்களில் அமர்ந்து தேனுண்டன. அச்செயலைக் கண்ட குரங்குகள் வண்டுகளெல்லாம் சுடர் மிகுந்த தீயில் விழுந்ததாக எண்ணின.
அவற்றின் மீது இரக்கம் கொண்டு கண்களிலிருந்து நீர் பெருக அழுதன. மனம் பொறுக்காமல் ஓசையுடன் ஓடி வரும் அருவி நீரை எடுத்து அவ்வண்டுகள் மீது தெளித்தன. அத்தகு செயல்கள் நிகழும் உயர்ந்த மலைநாட்டுத் தலைவன் நம்மை விட்டு பிரிய மாட்டான் என்பதாகும். இதில் நான்கடியாய் ஈற்றடி இரண்டும் இரண்டு சீர் குறைந்து வந்த ஓரொலி வெண்டுரையாக அமைவதைக் காணலாம். இதை போலவே வேற்றொலி வெண்டுரைக்கு உதாரணமாக முழங்குதிரை கொற்கை வேந்தன் முழுதுலகும் ஏவல் செய்ய முறைசெய் கோமான் வழங்குதிறல் வாள்மாறன் மாச்செழியன் தாக்கரிய வைவேல் பாடி கலங்கி நின்றாரெலாம் கருதலாகா வனம் இலங்குவாள் இரண்டினால் இருகை வீசிப் பெயர்ந்து அலங்கன் மாலை அவிழ்ந்து ஆடவாடும் இவள் பொலங்கொள் பூந்தடங்கட்கே புரிந்து நின்றாரெலாம் விளங்கி உள்ளம் தப விளிந்து வேறாபவே என்ற பாடலை குறிப்பிடலாம். இப்பாடலின் பொருள், ஒலிக்கின்ற கடலலைகள் மிகுந்த கொற்கைக்கு அரசனாக விளங்குபவன் சேரன். அவன் உலகம் முழுவதையும் காத்து நீதி தவறாமல் ஆட்சி புரிபவன். அவனை கொடைத்தன்மையில் சிறந்த பாண்டியன் வாளாற்றலால் எதிர்கொண்டான். அப்பாண்டியனால் வெற்றி பெற முடியாத கூரிய வேலை உடையவனாய் சேரன் திகழ்ந்தான். அவ்வேலை சிறப்பித்து பாடும் மதங்கியைக் கண்டோரெல்லாம் கலங்கி நின்றனர். அவர்கள் மனக்கருத்தால் அறிய முடியாதபடி இரண்டு கைகளிலும் இரண்டு வாள்களை ஏந்தி வீசி ஆடினாள். அதனால் அவள் அணிந்த மாலை அவிழ்ந்தது. அதனை கண்டோர் மனம் தளர்ந்தனர். இப்பெண்ணின் அகன்ற கண் பார்வைக்கு ஏங்கி நின்றோருடைய உள்ளம் அழிந்தது. துன்பத்தால் வேறுபட்டனர். இது ஏழடியை கொண்டு முதல் இரண்டடி அறுசீராய் ஓர் ஓசையையும் பின் ஐந்தடி நாற்சீராய் வேறோர் ஓசையையும் பெற்று வந்த வேற்றொலி வெண்டுரையாகும். இதுவரை பார்த்த வெளிவிருத்தம், வெண்தாழிசை, வெண்துறை ஆகியவற்றை குறித்து யாப்பருங்கலக்காரிகை மூன்றடியானும் முடிந்து அடிதோறும் முடிவிடத்து தான் தனிச்சொல் பெறும் தண்டாவிருத்தம். வெண்தாழிசையே மூன்றடியாய் வெள்ளை போன்று இரும். மூன்று இழிபு ஏழ் உயர்வாய் ஆன்றடிதாம் சில அந்தம் குறைந்தும் இரும் வெண்துறையே என்ற இருபத்தி ஏழாவது காரிகை குறிப்பிடுகிறது. இன்றைய வகுப்பில் வெண்பாவின் பொது இலக்கணம் குறித்தும் அதன் வகைகளான குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா ஆகியவற்றை பற்றியும் அதன் இனங்களான குறள் வெண் செந்துறை, குறள் தாழிசை, வெளிவிருத்தம், வெண்தாழிசை, வெண்துறை ஆகியவற்றை பற்றியும் அறிந்து கொண்டீர்கள். அடுத்த வகுப்பில் ஆசிரியப்பாவை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.